Hey guys, welcome back நம்ம சேனலில். ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இல்லை சாரி, குலதெய்வத்துக்கு அடுத்தபடியான ஒரு கோவில் எங்களுக்கு. அந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இங்கே பௌர்ணமி இல்லைங்களா? பௌர்ணமி நாங்கள் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிடுவோம். அதனால் இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகும்போது ஒரு சின்ன வியூ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு சின்ன வியூ எடுத்துட்டேன். அதிகமாக போட முடியாது இல்லைங்களா, அதனால் அதிகமாக போட முடியல. வந்து இறங்கின ஸ்பாட் இது. இறங்கின இடத்துல இங்கே தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். பாருங்கள், ரெண்டு பக்கமே சுற்றி காடு தான், அங்கே தான் இறங்கிட்டுருக்கோம். ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலி வந்து அங்கே போயிட்டுருக்காங்க. நான், எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, என்னோடய ஒய்ஃபு, அம்மா, தம்பி, இது பெரிய ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி. ஆக்சுவலாக எல்லாருமே இங்கே நடந்து போயிட்டுருக்கோம். வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இதுதான் கோவில். அந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம். இதுதான் கோவில். இங்கே வந்து சிலை இருந்தது. ஆக்சுவலாக அந்த சிலை வந்து இப்போதைக்கு இல்லை. அந்த கதையை பற்றி நம்ம அப்புறமா உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அம்மா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து இறங்கினோடனே மஞ்சள்லாம் பூசி எல்லாமே இங்கே பெருக்கிட்டு சாமிக்கு ஒரு இங்கே வந்து சின்ன கல் சாமி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாமே பூசி பொட்டு வச்சிட்ருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே சிவா வந்து விளையாடிட்டு இருக்கான். என்னோடய வீட்டுக்கு மூத்த புள்ள அவன் தான். அவன் வந்து இங்கே விளையாடிட்டு இருக்கான். கல்லுலாம் எடுத்தாந்து வச்சு கார்லாம் வச்சு பயங்கரமாக விளையாடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா சாமி இங்கே தான் சாமி சிலை இருந்தது. சிலை இல்லைன்னு சொன்னீங்களா. ஆக்சுவலாக இங்கே ஒரு பூசாரி இருந்தார். அவர் வந்து ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட காசு கொடுத்து இங்கே சிலை வைக்க சொன்னோம். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலையை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அப்புறம் எடுத்துகிட்டு எங்கே போனாங்கன்னு தெரில. அவங்க என் கண்ணிலே படல. அதனால் அந்த சிலையை நாங்கள் கேட்க முடியல. இங்கே ஒரு சிலை வச்சாகணும், நாங்கள் அப்புறமா விற்போம். ஆக்சுவலாக இப்போ பாருங்க, சிவா குட்டி விளையாடிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இங்கே வந்து சாமி பூஜைலாம் பண்ணி ஒரு கிராண்டாக செலிப்ரேட்டாக எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம நாகத்தம்மா சாமி அவங்க. அப்புறம் அந்த வழியாக தான் போனோம். அந்த வழியாக போனீங்கன்னா முருகன் சிலை ஒன்று இருக்குது. அங்கே முருகன் சிலைக்கு நான் தான் பூஜை பண்ணுவேன். பூஜைலாம் பண்ணிட்டேன். பூஜை படத்தெல்லாம் காமிக்க முடியல. பூஜை பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு அலங்காரத்தை தான் காமிச்சேன். ஏன்னா பூஜை பணத்தை காமிக்க முடியாது இல்லைங்களா, அதனால் அலங்காரத்தை காமிச்சேன். அப்புறம் வந்து எல்லாருமே ஊதவத்தி கற்பூரம் எல்லாத்தையும் இது பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பா வந்து என்னோடய பாப்பா கத்துறா போல், அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்காது. ஆக்சுவலாக நான் கொஞ்சம் மியூட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ சாமிலாம் கும்பிட்டாச்சு, கற்பூரம்லாம் ஏற்றியாச்சு. கோவில் நல்லா ஜெகஜோதியாக பயங்கரமாக இருக்காங்க. இங்கே வந்து அம்மா வந்து அங்கே விளக்கேற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா காற்று பயங்கரமாக அடிக்குது, விளக்கு அணையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாலா பக்கமாக செங்கல் வச்சு விளக்கேற்றுனாங்க. இங்கே சாமி கும்பிட்டுட்ருக்கோம். சாப்பாடு நல்லா கிராண்டாக தான் வச்சுருக்கோம். ஒரு பிரச்சனை இல்லை. கிராண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மலான சாப்பாடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் நாங்கள் எல்லாமே சாமி கும்பிட்டு சாப்பாடை உக்காந்துட்டோம். அந்த வீட்டிலேருந்து வந்த சாப்பாடை வந்து எல்லாருமே இங்கே ஷேர் பண்ணி பயங்கரமாக ரொம்ப இதுவாக சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஆக்சுவலாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வர வழியில் போகிற வழியில் வந்து ஒரு சின்ன கிளிப் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏ கைஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவேன். நீங்களும் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற ஒரு சின்ன வீடியோ, ரோட்டு ஒரு ரோட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.